ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. ஈரடியாருக்கெல்லாம் நிறைய காசி, ராமேஸ்வரம், பல கோடி புண்ணிய கஷேத்திர பித்ருமுக்தி ஸ்தலங்களுக்கு பல கோடி தடவை போயிட்டு வரோம், செய்கிறோம். எத்தனையோ பேர் பல தலைமுறைகள் போய் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் சில குருவை நாடி செல்கின்றவர்களும் உண்டு. குரு இல்லாமல் தானே மனதில் தோன்றி காட்சி காசி கஷேத்திரம் சென்று நீராடிவிட்டு வருகின்றார்கள். அது ஒரு பூஜை முறை, அதுவும் நல்லதுதான். ஆனால் பரிபூர்ண பலன் கிடைக்க வேண்டுமே. என்னென்ன செய்தால் என்னென்ன பலன் எப்படி என்று தெரிந்து கொண்டால் நீங்களும் தெரிந்து பிறருக்கும் சொல்லி அதை நீங்கள் செய்யும்பொழுது அதனுடைய பலன்கள் ஆகி அதாவது அதிகமாகனு சொல்ல முடியாது, அமோகமாக வந்து கொட்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா எதுக்கும் ஒரு வழிகாட்டுதல், அதுதான் குரு. குரு இல்லாத வித்தை ஒரு இல்லை, குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. அதனால் ஒரு வழிகாட்டுகின்றவன் நல்ல விஷயம் தெரிஞ்சவனா அவனே குரு. குரு என்பவர் ஏதோ ஒரு விதத்திலே நமக்கு உதவி செய்வார். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. இந்த சர்வலோகானாம் குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமோ நமகா சொல்கிறோம் இல்லையோ. அதனால் ஒரு குரு சொல்படி ஒருத்தர் இறங்கிட்டால் அதை பற்றி நீங்கள் முன்ன பின்ன யோஜனையே பண்ண வேண்டாம், எல்லாவற்றையும் அவரே கவனித்துக் கொள்வார். நமக்கு அந்த ரிஸ்க் அண்ட் ரெஸ்பான்ஸ் கிடையாது. ஆனால் காசிக்கு போகிற கதையை நம்ம ஆரம்பிச்சுட்டு எங்கேயோ போயிட்டு இருக்கோம். பரவாயில்ல, காசிக்கு போகிறீங்க, ஸ்நானம் பண்ணுறீங்க, தர்ப்பணம் பண்ணுறீங்க, பிண்டம் வைக்கிறீங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் காசிக்கு முக்கியமாக காசியையே காட்டி காக்கின்ற கஷேத்திரபாலகர் என்ற காலபைரவரையும் வணங்குகின்றீர்கள். விசாலாட்சி, அன்னபூர்ணி, இன்னும் நிறையா இருக்குது. நிறையா பல கட்டங்களிலே ஸ்நானம் செய்து எத்தனையோ தான தர்மங்களை செய்து கொண்டிருக்கின்ற உத்தமர்களும் உண்டு. ஆனால் காசியிலே உள்ள கௌடி அம்மனை பற்றி நாம் தெரிந்து கொள்வது முக்கியம் அல்லவா? என்றால் இந்த உலகத்தினுடைய அத்தனை ஜீவன்களும் யோனி மூலமாகத்தான் பிறக்கின்றன. இது மகான்களுக்கோ சித்தர்களுக்கோ கிடையாது. யோனியினுடைய அவதாரத்திலே பிறக்கின்ற மனித குலம், மிருகம், பட்சி, அப்படி நிறைய இருக்கு. முட்டை வடி முட்டையிலே பிறக்கின்ற குலம் ஒன்று இருக்கு. அப்படியே அந்த சூட்டில் பிறக்கின்ற புழு புழுக்கள் சூட்டினால் வெப்பத்தில் வருகின்றது. ஆனால் ஜீவித குலங்கள் யோனி வழியாக பிறக்கின்றது. குறிப்பாக மனிதர்களுடைய எல் மனிதனுக்குத்தான் ஆசை, விருப்பு, வெறுப்பு, கோபம், பகை, ஒற்றுமை எல்லாம் வரும். ஆனால் அங்கே காசி கஷேத்திரத்தில் எல்லாவற்றையும் முடிச்சிட்டு சோழியம்மன், தமிழில் போனால் சோழியம்மன், கௌடி அம்மன், பிரசன்ன ஆரூடத்திலே கௌடி பிரசனம் என்று ஒன்று உண்டு. சோழியை உருட்டுவார்கள், போடுவார்கள். ஆனால் அந்த மாதிரி காசி கஷேத்திரத்துக்கு செல்லுகின்ற சென்று வர இருக்கின்ற அத்தனை பேரும் மனதிலே வைத்து கொள்ள வேண்டியது என்ன? எல்லாத்தையும் செஞ்சுவிட்டு சோழியம்மனை வழிபட்டு அங்கே பட்டு வஸ்திரத்தை அம்மனுக்கு சாத்தி நிறைய பட்டு வஸ்திரங்களை ஏழைகளுக்கு தானம் அளித்தால் என்ன பலன்? குடும்பத்திலே குழந்தையே இல்லை, ஆணும் க பெண்ணும் கலந்து குழந்தைகள் நன்றாக பிறந்து வளமாக வாழ்வார்கள். மேலும் யோனி சம்பந்தமான எத்தனையோ நோய் சொல்ல முடியாமல் இருக்கும், என்னென்னமோ இருக்குது, அதனுடைய தொடர்பான நோய்கள் இருக்குது. அதாவது மாத பிரச்சனைன்னு சொல்கிறோம் இல்லையோ, மாத பிரச்சனை, பட்ச பிரச்சனை எல்லாம் இருக்குது. அந்த சிரமங்கள் அந்த பெண்களுக்கு மட்டுமே தெரியும், தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும். எதிர்வரும் சிறு குழந்தைகள், கன்னி பெண்கள் எல்லாம் இப்பொழுதே வழிபட்டு வந்தால் எத்தனையோ கோடி காரியங்களை சாதிக்கப் போகின்றார்கள் என்பதை சொல்லலாம். மேலும் பிரசவத்திற்காக உதவி செய்கின்ற மருத்துவ ஆயாக்கள்னு சொல்கிறோம் இல்லையோ, உதவியாளர்கள், மருத்துவர்கள், ஆண் பெண் மருத்துவர்கள், கைனாகாலஜிஸ்ட், இப்படி காலஜிஸ்ட்டு காலஜிஸ்ட்லாம் இருக்குது, அஸ்ட்ராலஜிஸ்ட்டு, நியூமராலஜிஸ்ட்டு, கைனாகாலஜிஸ்ட்டு, ஆர்கியாலஜிஸ்ட்டு, கார்டியாலஜிஸ்ட்டு, இந்த லிஸ்ட்டில் வராங்க எல்லாரும். அவர்கள்லாம் கண்டிப்பாக வழிபட்டுத்தான் ஆக வேண்டும். இப்பொழுதெல்லாம் பிரசவம் என்பது கத்தி போட்டு இருக்கின்ற ஒரு அவலமான கேவலமான நிலையைத்தான் எல்லோரும் விரும்புகின்றார்கள். அது மிக தவறு. ஆனாலும் இந்த யோனி மூலமாக பிறந்த குழந்தைகள் அவர்களுக்குள்ள சக்தி அதில் ஒரு சத சதவிகிதம் கூட அது உண்மையான பிரசவத்தில் ஈடுகட்ட முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்கள் மறந்தாலும் மறந்திருந்தாலும் இனிமேலாவது காசி சேத்திரம் செல்லும்போது உங்கள் உற்றார் உறவினர்கள் நீங்களும் செல்லும்போது எல்லாவற்றையும் தரிசித்துவிட்டு சோழியம்மனை தரிசித்துவிட்டு சோழியம்மனுக்கு சோழியினாலே அங்கே உள்ள முறைப்படி ரெண்டு சோழியை எடுத்துன்னு போய் அங்கே போடணும். ஒரு சோழி நம்ம காசிக்கு வந்த, அதாவது செய்த பலன் உனக்கு, காசிக்கு வந்த பலன் எனக்கு அவளாக சொல்லிக் கொடுப்பா. அந்த சோழியை வீட்டிலே வைத்திருங்கள். ஆனால் வீட்டிலே சோழி அம்மன் படத்தை ஒவ்வொரு இல்லத்திலும் குறிப்பாக பெண்கள் வைத்து வழிபட்டு சோழியினால் ஆன மாலையை போட்டு வழிபட்டால் வீட்டிலே அந்த சோழியினுடைய கல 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 கலன்னு ஒரு சவுண்டு வரும். காற்றுப்பட்டும் போது படும்போது அசையும் சவுண்டானது அந்த அந்த நாத கீதமானது வீட்டிலே நல் சக்திகளை சலங்கை கொலுசுன்னு சொல்கிறோம் இல்லையோ, சோழியினுடைய ஒரு சத்தமானது சகல நல் தேவதைகளையும் வீட்டுக்குள்ளே இழுத்து உங்களுடைய வியாபாரஸ்தலம் எல்லாத்துலேயும் இழுத்து கொண்டு வருகின்றது சோழி. அதுக்கு தான் சோழி சங்கு இதெல்லாம் நல்லவர்கள், விஷயம் தெரிஞ்சவர்கள் வீட்டில் நிறைய வைத்திருப்பார்கள். அதனால் நீங்கள் காசிக்கு போக முன்னாடி இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். முடிவாக சோழியம்மனை தரிசனம் செய்துவிட்டு வரும்போது பலன்கள் அதிகமாக இருக்கும். காசி கஷேத்திரத்தினுடைய சோழியம்மனுடைய படமும் உங்களுக்கு இத்துடன் தர ஆசைப்படுகின்றோம். இந்த படத்தை வைத்து இல்லை காசி செல்கின்ற அங்கேயே படம் கிடைக்கும், அதையும் வைத்து பூஜை செய்யுங்கள். வெற்றிக்கு மேல் வெற்றி தரும், பெண்களுக்கே விஜயம் தரும் அற்புதமான சோழியம்மனை வழிபடுங்கள். ஓம் யாதேவி சர்வபூதேஷு ஸ்ரீ கௌடி அம்மன் ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமகா. கௌடி அம்மனை கௌடி தேவினே சொன்னாலே போதும், சுகப்பிரசவம் வரும், சுத்தமான ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும். அப்படியா எட்டு திக் பாலகர்கள் அஷ்டதிக் பாலகர்களை வணங்குவதும் கோமதி சங்கர நாராயணனை வணங்குவதும் போல சோழியம்மனும் முக்கியம். இப்படி செய்து பாருங்கள். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்துடைய அருளாலா அருணாச்சலா.